සජිත් ප්‍රේමදාස හඳුන්වා දුන්න වචනයක් අධ්‍යාපන අසභ්‍ය.
சஜித் பிரேமதாச கல்வி ஆபாசமயமாக்கல் என்ற வார்த்தையை அறிமுகப்படுத்தினார்.
සජිත් ප්‍රේමදාස අධ්‍යාපන අසභ්‍යකරණය කිව්වා.
விமல் வீரவங்சவின் தந்தை அமைச்சராக இருக்காததால் அவரால் ரோயல் கல்லூரிக்கு செல்ல முடியவில்லை.
විමල් වීරවංශගේ තාත්තා අගමැති නොවෙච්ච නිසා එයාට රෝයල් එකට යන්න බැරි වීම නිසා සජිත් ගියා එහෙම.
எனினும் சஜித் அவ்வாறு சென்றார்.
විමල් වීරවංශගේ තාත්තා ජනාධිපති නොවෙච්ච නිසා එයාට ලන්ඩන් වල School of Economics යන්න බැරි වෙච්ච නිසා සජිත් වගේ සජිත් කියපු අධ්‍යාපන අසභ්‍යකරණය කියන එක විමල් ග්‍රාම්‍ය භාෂාවෙන් කිව්වා.
விமலின் தந்தை ஜனாதிபதியாக இல்லாததால் அவரால் London school of எக்கனாமிக்ஸுக்கு சஜித்தை போன்று செல்ல முடியவில்லை. சஜித் கூறிய கல்வி ஆபாசமயமாக்கல் என்ற கருத்தையே விமல் கிராமிய மொழியில் கூறினார்.
මම ඒක මෙතන කියන්නේ නැහැ. දෙන්න එකමයි කිව්වේ.
நான் அதனை இங்கு கூறப்போவதில்லை.
එකම දේ. සජිත් තාත්තගේ පිහිටෙන් රාජකීය විද්‍යාලයට ගිහිල්ලා ලන්ඩන් ගියා.
இருவரும் ஒன்றையே கூறுகின்றனர். சஜித் தந்தையின் துணையால் ரோயல் கல்லூரிக்கு சென்று லண்டனுக்கும் சென்றார்.
විමල්ට ඒ විද්‍යාව යන්න බැරි වුණා. හැබැයි දේශපාලන නිවුන්ද.
விமலால் அதனை செய்ய முடியவில்லை. ஆனால் இருவரும் அரசியல் இரட்டையர்கள்.
පෙරදෙණිය විද්‍යාලයේ මහාචාර්ය අමරකීර්ති එතුමාගේ අටවක පුස්තක තුල තියෙන දෙපිට්ටා වගේ දෙපිට්ටා.
பேராதனை பல்கலைக்கழக பேராசிரியர் அமரகீர்த்தியின் அட்டவக புத்தகத்தில் வரும் இரட்டிப்பு நிலைப்பாட்டை கொண்டவர் போன்றுள்ளனர்.
ඒ වගේ සජිත් මේ අසභ්‍යකරණය.
கைத்தன். இவ்வாறு இருமுகங்கள் சஜித்தும் விமலும் நாட்டின் எதிர்காலத்தை மாற்றக் கொண்டு வரப்பட்ட இந்த கல்வி மறுசீரமைப்பை அவர்கள் கல்வி ஆபாசமயமாக்கல் என்கிறார்கள்.
මොකද්ද මේ මෙච්චර මේ රටක අනාගතයක් වෙනස් කරන්න ගෙනාපු අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණය මේ අල්ලගත්ත කෑල්ල කොහෙන්ද? එකම තැන තමයි මෙන්න මේ ඉංග්‍රීසි මොඩියුල් එකේ.
அவர்கள் எதை பிடித்துக் கொண்டு விமர்சிக்கின்றனர். ஆங்கில பாட மொழியில் உள்ள ஒரு விடயத்தை பிடித்துள்ளனர்.
මේකේ තියෙනවා වාර තුනට උගන්වන්නට පාඩම් කීපයක්.
இதில் 3 தவணைகளுக்கு கற்பிக்க வேண்டிய பாடங்கள் உள்ளன.
මේ මොඩියුල් තුනක් තියෙනවා. මොඩියුල් තුන එකක් තියෙනවා අපිට Finding Friends කියලා.
3 மொடியூல்கள் உள்ளன. இந்த மூன்றில் ஒரு மொடியூலில் ஃபைண்டிங் ஃப்ரெண்ட்ஸ் என உள்ளது.
අන්නේ Finding Friends කියන එකේ දරුවන්ට යාළුවෙක් හොයා ගැනීම සඳහා වෙන පාඩමක වෙන අර නෙට් කියන වචන.
ஃபைண்டிங் ஃப்ரெண்ட்ஸில் நண்பர்களை பெற்றுக்கொள்வதற்கான பாடத்தில் நெட் என்ற சொல் உள்ளது. ஆம், அதை அவ்வாறு பதிவிட்டமை பொறுப்பற்ற செயலாகும்.
ඔව්, ඒක දාපු එකත් වගකීම් විරහිතයි. ඒ අයට ජාතික අධ්‍යාපන ආයතනය අවශ්‍ය දඬුවම් ලබා දෙනවා.
அவர்களுக்கு தேவையான தண்டனையை தேசிய கல்வி நிர்வாகம் வழங்கும்.
තව එක්කෙනෙක් කියනවා මේ ඔව් ආණ්ඩුවට එහෙම උවමනාවක් තිබ්බා.
அரசாங்கத்திற்கு அவ்வாறான ஒரு தேவை இருந்ததாக மற்றுமொருவர் கூறுவதை கண்டேன்.
ඒක පේනවලු මේ පොතේ චිත්‍රකාරී බැලුවා.
அதனை புத்தகத்தின் அட்டையை பார்த்தால் தெரியுமாம்.
මේකෙන් කියනවලු නිකන් මේක පොඩි නිකන් අර සමලිංගික කොඩිය වගේ.
இதில் ஓரினச் சேர்க்கையாளர்களின் கொடி போன்றிருப்பதாக சிலர் கூறுகின்றனர்.
දැන් මේ පොතේ මේ පාට කීපයක් තියෙන නිසා මේකෙන් එහෙම හැඟීමක් ඒගොල්ලන්ට එනවා.
இந்த அட்டையில் சில நிறங்கள் இருப்பதால் அதனை பார்க்கும் போது அவர்களுக்கு அத்தகைய உணர்வு ஏற்படுகிறதாம்.
දැන් මේ පොත බැලුවාම මොකක් හරි එනවා. සජබෝගේ පාටක් කියලා. මේක බැලුවාම නිකන් පොහොට්ටුවේ පාට කියලා.
இந்த புத்தகத்தை பார்க்கும் போது அப்படி உணர்கின்றீர்களா?
ඒ දෙවෙනි උදාහරණය තුන්වෙනි එක තමයි මම දැක්කා ගම්මන්පිල කියනවා.
ஐக்கிய மக்கள் சக்தியின் நிறம் என்ற எண்ணம் வருகிறதா?
පළවෙනි ශ්‍රේණිය පොතේ පරිසරයට අදාළ ක්‍රියාකාරකම් වල දරුවෝ එළියට ගිහිල්ලා බලන්න තියෙන දේවල් අපිට වලාකුළු, ගංගා ඇලදොල, ගහකොළ, සතා සිව්පා තියෙන කියලා දේ දෙන්නක් තියෙනවා.
இதனை பார்க்கும் போது மொட்டுக்கட்சியின் நிறம் என்ற எண்ணம் வருகிறதா? அந்த இரண்டாவது உதாரணத்தை அவர்கள் எடுத்தனர். மூன்றாவது கம்மன்பில கூறுவதை கண்டேன். தரம் 1க்கான சுற்றாடல் பாடத்திற்கு மாணவர்கள் வெளியே சென்று பார்வையிட வேண்டிய முகில், ஆறுகள், மரங்கள், செடிகள், விலங்குகள் என ஒரு வானவில் உள்ளது.
දේ දෙන්නේ පාට සමලිංගික කොඩිය පාට. පාට කියන්නේ ඇයි මේ? වෙන මොකුත් නෙමෙයි. ඒගොල්ලෝ සූදානම් නැහැ මේ රට සංවර්ධනය කරන්න මේ 21 වන සියවස සහ ඒකට ඔප්පට යන පුරවැසියන් නිර්මාණය කරන මේ සමාජ වෙනසට සූදානම් නැහැ.
வானவிலின் நிறம் ஓரினச் சேர்க்கையின் கொடியின் நிறமாம். இவற்றை யாரிடம் சொல்வதென கூறுங்கள். ஏன் 21ஆம் நூற்றாண்டுக்கு ஏற்ற பிரஜைகளை உருவாக்கும் இந்த சமூக மாற்றத்தை அனுமதிக்க இவர்கள் தயாரில்லை. சஜித், விமல், திலித், நாமால், சில தேரர்கள், தொழிற்சங்க தலைவர் ஒருவர் ஆகியோரே இந்த கல்வி மறுசீரமைப்பை தடுப்பதற்கு முயற்சிக்கின்றனர்.
සජිත්, විමල්, දිලිත්, නාමල් තව අපේ හාමුදුරුවෝ ඔය සෙට් එක තමයි මේ අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණය කියන වැටෙන දරුවාට විස විදින්න ඒගොල්ලෝ මේක මරන්න හදන්නේ.
தற்போது இந்த திட்டத்தை கொலை செய்ய முயற்சிக்கின்றனர். எமது பிள்ளைகள் உலகை அறிந்த விமர்சன ரீதியாக சிந்திக்கும் பிரஜைகளாக மாறினால் இவர்களது பழைய அரசியல் விளையாட்டுக்கள் எடுபடாது.
ඒගොල්ලන්ගේ අර තිබුණු දේශපාලනය ක්‍රියාත්මක කරන්න බෑ. අපේ රටේ දරුවෝ පුරවැසියා බවට පත් වෙන විවේචනශීලී, විතර්කනශීලී, ලෝකය දන්න, ලෝකෙ දිහා බලන, අලුතෙන් හිතන කෙනෙක් බවට පත් වුණාම පරිසරයෙන් දහන.
பலோபியன் குழாயை 2 விரல்களால் நசுக்கி ஒருவரை மலட்டாக்க முடியாது என்பதை எவரும் புரிந்து கொள்வார்கள். அதேபோல் தரையை பிளந்து கொண்டு நாகப்பாம்புகள் வர முடியாது என்பதையும் புரிந்து கொள்வார்கள்.
පැලෝපියන් වෙලා
தரையை பிளந்து கொண்டு வந்தாலும் ஒரு போத்தலை உடைத்துக் கொண்டு உள்ளே நுழைய முடியாது என்ற கேள்வி கேட்கும் ஒரு பிள்ளை உருவாகும்.
පොළොව පලාගෙන නයි එන්න බෑ කියන එක එහෙම. පොළොව පලාගෙන ආවත් බෝතලේ කඩාගෙන යන්න බෑ කියලා එතකොට අහන දරුවෙක් එනවා.
அவ்வாறானவற்றை செய்ய முடியாமற் போகும். அவர்களின் தாளத்திற்கு ஆட்டி வைக்க முடியாத ஒரு சந்ததி உருவாகும்.
ඒව කරන්න එහෙම ඒගොල්ලන්ට ඕන ඕන හැටියට රවට්ටන්න බැරි පරම්පරාවක් නිර්මාණය වෙනවා.
அஸ்வசும தருகிறோம், சமுர்த்தி தருகிறோம் என கூறி அரசியல் வேலைகளை வாங்க முடியாத ஒரு தலைமுறை உருவாகும்.
අස්වැසුම දෙන්නම්, සමෘද්ධිය දෙන්නම් කියලා දේශපාලන වැඩ කරගන්න බැරි පරම්පරාවක් නිර්මාණය වෙනවා.
கடன் தருகிறோம், வந்து தேர்தல் வேலைகளை செய்யுங்கள் என கூறி இனி அவர்களை பயன்படுத்த முடியாது.
ණය දෙන්නම් එන්න ඡන්දෙට වැඩ කරන්න කියලා එහෙම කරන්න බැරි පරම්පරාවක් නිර්මාණය වෙනවා.
தனது திறமை மற்றும் ஆளுமைகளை உணர்ந்த, மற்றவர்களை பற்றி சிந்திக்கும், உலகத்தை பற்றி அறிவு கொண்ட ஒரு பிரஜையை உருவாக்குவதே எமது நோக்கம்.
තමන්ගේ හැකියාව කුසලතාවය දන්න, අනෙකා ගැන හිතන, ලෝකය ගැන දන්න පුරවැසියෙක් බිහි වෙනවා.
எனவே இந்த கல்வி மறுசீரமைப்பை அளித்துவிட முடியாது.
කරන්න අපිට ඕන.
அதனாலேயே சில மாதங்கள் தாமதப்படுத்தியாவது 6ஆம் தரத்திற்கான இந்த தொகுதி முடிவுள் குறித்து கலந்துரையாடி இந்த வளர்ந்து வரும் பிள்ளையை முழுமையாக பாதுகாப்பதற்கு நாம் தீர்மானித்துள்ளோம்.
මේ අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ වනසන්න ඒ නිසා මාස කිහිපයක් පස්සට දාලා 6 ශ්‍රේණිය පිළිබඳව සාකච්ඡා කරලා මේ වැඩෙන දරුවා මුළු මුලින්ම ආරක්ෂා කරගන්න
கல்வி மறுசீரமைப்பை எக்காரணம் கொண்டும் நிறுத்த மாட்டோம். முதலாம் தரத்திற்கான மறுசீரமைப்பு ஜனவரி 29ஆம் தேதி ஆரம்பமாகும்.
අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ කෙසේත් නතර කරන්නේ නැත.
ஆறாம் தரத்தில் ஏற்பட்டுள்ள இந்த நிலைமையை, அந்த தவறை நாம் சரி செய்து அதற்கு காரணமாக அமைந்தவர்களுக்கு தண்டனையையும் வழங்கி இது குறித்து ஆரோக்கியமான உரையாடலை முன்னெடுப்போம்.
පළවෙනි ශ්‍රේණිය ප්‍රතිසංස්කරණය පටන් ගන්නවා ජනවාරි 29 වෙනිදා. හයවෙනි ශ්‍රේණියේ මේ ඇති වෙලා තිබෙන තත්ත්වය දෝෂය අපි නිවැරදි කරලා දෝෂයට හේතු වෙච්ච අයට දඬුවම් කරලා මේ ගැන හොඳ සංවාදයක් කරලා අර පස්කට්ටු සජිත්, විමල්, දිලිත්, නාමල් නායකයා වන දේශපාලන
சஜித், விமல், திலித், நாமல் மற்றும் அந்த தொழிற்சங்க தலைவரான அரசியல் செயற்பாட்டாளர், அத்தோடு அந்த தேரர், நான் பெயரை கூறப்போவதில்லை, அந்த ஐவர் அடங்கிய கும்பல் விதைக்க முயற்சிக்கும் இந்த விஷத்தனமான செயலை நாம் தோற்கடிக்க வேண்டும். ஏனெனில் நாட்டில் மீண்டும் ஒருமுறை இவ்வாறான சீர்குலைவு மற்றும் வஞ்சகமான செயல்கள் இடம்பெறாதிருப்பதை நாம் உறுதி செய்ய வேண்டும்.
ඒ පස්කට්ටුව කරන්න හදන මේ විස බීජ කාරක වැඩේ අපි පරාජය කරනවා. මේ රටේ ආයම සැරයක් මේ විදිහට ඉතාම කඩාකප්පල්කාරී ලෙස, ඉතාම තක්කඩි ලෙස මෙවැනි දේවල් නොකරන
கல்வி மறுசீரமைப்பை பாதுகாத்து சிறியதாயினும் அந்த கொடிய சக்திகளை தோற்கடித்து மறுசீரமைப்பை நாம் வெற்றியடைய செய்ய வேண்டும். அதுவே தேசிய அபிவிருத்தியின் அடித்தளமாக அமைய வேண்டும்.
අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ ආරක්ෂා තමයි ජාතික සංවර්ධනයේ අඩිතාලම බවට අපි පත් කරගන්නේ.
கல்வி மறுசீரமைப்புக்கான தேசிய இயக்கம் கண்டியில் நடத்திய கருத்தரங்கிலேயே அமைச்சர் இந்த விடயத்தினை தெரிவித்தார்.
මමත් අම්මා කෙනෙක් විදිහට මාර ආසාවෙන් හිටියා මම ඉගෙන ගත්ත දෙයට වඩා වෙනස් දෙයක් මගේ දරුවෝ ඉගෙන ගන්නවා.
ஒரு தாயாக நான் மிகவும் ஆவலாக இருந்தேன். நான் கற்ற முறையை விட வித்தியாசமான முறையில் எனது பிள்ளைகள் கற்க வேண்டும் என்று விரும்பினேன்.
අද අපි බැලුවොත් මේ අධ්‍යාපන ක්‍රමෙ දිහා එක වසරට ඇතුළත් වෙන දරුවන්ගෙන් උසස් පෙළ අධ්‍යාපනය දක්වා යන්නේ බොහොම සුළු පිරිසක්.
தற்போதைய கல்வி முறையில் முதலாம் தரத்தில் இணையும் மாணவர்களில் உயர்தரம் வரை செல்வது ஒரு சிறிய குழுவினரே.
ඒ මගින් හැලෙන පිරිසට මොකද වෙන්නේ?
இடைநடுவே விலகும் பிள்ளைகளுக்கு என்ன நடக்கின்றது? ஆனால் புதிய கல்வி முறையை அறிமுகப்படுத்தும் போது அதில் எந்த ஒரு பிள்ளையும் இடைநடுவே விலகாது என்ற விடயம் காணப்பட்டது.
හැබැයි මේ නව අධ්‍යාපන ක්‍රමය ගැන අපිට හඳුන්වලා දෙද්දි අපි දැක්කා මේ අධ්‍යාපනයේ ක්‍රමයේ ඇතුලේ කිසිම දරුවෙක් හැලෙන්නේ නැහැ.
அனைத்து பிள்ளைகளுக்கும் செல்ல வேண்டிய பாதை உள்ளது. அனைத்து பிள்ளைகளுக்கும் எதிர்காலம் உள்ளது.
හැම දරුවෙකුටම තියෙනවා පාරක්.
அவர்களுக்கு கனவு உள்ளது.
හැම දරුවෙකුටම තියෙනවා අනාගතයක්.
நானும் ஆவலாக இருந்தேன். எமது நாட்டின் பிள்ளைகள் எதிர்காலத்தில் அழகான நாடு, வளமான நாடு, அழகான வாழ்க்கையை எதிர்பார்க்கின்றனர்.
එයාලට තියෙනවා හීනයක්. ඉතින් මමත් හරි ආසාවෙන් හිටියා අනේ මේ රටේ අපේ දරුවෝ අනාගතේ ලස්සන ප්‍රාර්ථනා කරන්නේ අන්න ඒ තැනට යයි කියලා.
நான் சொல்றேன், இப்போ இந்த அளவு திறமையுள்ள பிள்ளைகளை அந்த பிள்ளைகளை அந்த துறையில முன்னுக்கு எடுக்கிறதுக்கான கல்வி திட்டத்தையே கல்வி சீர்திருத்தத்தையே இந்த நாட்டில் நாங்கள் பாடசாலையில் கொண்டு வந்தோம். இதுக்கு எதிராக எதிர்கட்சிகள் வேறு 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 கதைகளை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எது எவ்வாறாக இருந்தாலும் இந்த பிள்ளைகள் வந்து சரியான முறையில் அவங்களோட துறையில் முன்னுக்கு போனாங்கன்னு சொன்னால் மாத்திரம்தான் இந்த நாட்டை முன்னுக்கு கொண்டு வர முடியும். மற்ற மற்ற நாடுகளை எடுத்துக்கொள்ள போனால் அதில் உள்ள கல்வி திட்டங்கள் எப்படி இருக்குங்கிறத நாங்கள் ஒரு பக்கம் இன்டர்நெட் மூலியமாகவும் மறுபக்கம் நாங்கள் ஒரு சில நடைமுறை மூலியமாகவும் நாங்கள் கண்காணித்து கொண்டிருக்கிறோம். அந்த லெவலுக்கு எங்களோட பிள்ளைகளை கொண்டு வரதுக்கான ஒரு நோக்கம் தான் எங்களோட அரசாங்கத்துக்கு இருக்குது. இந்த சீர்திருத்தமானது இந்த நாட்டோட எதிர்காலத்துக்கும் திறமை வாய்ந்த குழந்தைகளோட எதிர்காலத்துக்குமே தவிர எதிர்கட்சியின் அழுக்குறலுக்கு இல்லை. அதனால் இந்த கல்வி சீர்திருத்தத்தை கட்டாயம் கொண்டு வரப்படும், இது கட்டாயம் நடைமுறைப்படுத்தப்படும்.
நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள தெரிவு செய்யப்பட்ட பாடசாலைகளுக்கு கணினி உபகரணங்களை பாராளுமன்ற உறுப்பினர் இன்று கொட்டகலையில் வழங்கி வைத்தார்.